வாராரு வாராரு பிள்ளையாரு வாராரு. அம்மாவே பிடித்த தம்பிக்கு தான் அண்ணனாகி வாராரு. வெற்றி காணும் துதிக்கையினை தூக்கி கொண்டு வாராரு. வெள்ளையான உள்ளங்களில் வீட்டிருக்க வாராரு. வெள்ளையான உள்ளங்களில் வீட்டிருக்க வாராரு. வினைகளெல்லாம் தீர்க்க வேண்டி விரைந்து ஓடி வாராரு. வாராரு பிள்ளையாரு வாராரு. வாராரு பிள்ளையாரு வாராரு. பெற்றவரே உலகம் என்று பெருமை கொண்டு வாராரு. அம்மா ஏழை வீட்டு மாந்தருக்கு எளிமை.
வேம்பு ரதமேறி வித்தகி வாராளா என் தாயார மலையனூர் அங்கம்மா நீ வாரி வார வேணுமம்மா. அப்படி மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆதிசக்தியான தேவி அங்கமது லிங்கம் பூண்டு அரவமாலை கொண்ட காளி நாடி வந்த மக்களுக்கும் தேடி வந்த மக்களுக்கும் வாழ்வுகளை கொடுத்து நல்வாழ்வை புரிந்து ஆபத்து எந்த ஒரு வேலையில அன்னைய குரல் கொடுத்தா ஆனந்தமா வருவா.
ஆமாங்க.
தீங்கது செய்யாமல் திமிராம பேசாமல் அவளை ஏதளப்பம் செய்யாது இருந்தான்னா அவகிட்ட எல்லா உத்தரவும் நடக்கும்.
தாயே.
தீங்கது பேசி அவளை எப்படி ஏதளப்பமா பேசினா ஒருத்தரையும் வாழ விட மாட்டா.
ஆ. ஆமா ஆமா.
நம்பியவருக்கு தெய்வம் அங்காளி.
ஆ.
எப்படி?
எப்படி?
நம்பியவருக்கு தெய்வம், நம்பாதவர்களுக்கு நம்பாதவர்கள் யாரு?
ஆ. நம்பாத இருக்கு.
அம்மா.
யாரு?
நம்பாதவர்களுக்கு அவளே மகா பெரிய பிசாசாவா.
ஆமாய்.
அப்பேர் கொண்ட சக்தி எங்க அம்மா எப்படி வரானா?
ஆ. எப்படி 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 எப்படி?
எம்மா பழுத்த சட மார்பிலாட பச்சை போனா எழுந்தாட பத்தினியால் ஆடி வருகிறார். பழுத்த சட மார்பிலாட பச்சை போனா எழுந்தாட பத்தினியால் ஆடி வருகிறார். முக்கா சட மார்பிலாட அம்மா, அந்த முக்கா சட மார்பிலாட அம்மா முக்காசன மார்பிலாட முண்டமெல்லாம் எழுந்தாட உத்தமியால் ஆடி வருகிறா. என் மலையனூரா உத்தமியால் ஆடி வருகிறா. பாரி கோடல் கிழித்து அம்மா தாயே, பாரி கோடல் கிழித்து வல்லாள பட்டணத்தை ஒங்கரம்மா ஆடி வருகிறா. மலையனூரா ஆக்காரம்மா ஓடி வருகிறா. அவ ஓங்காரம்மா ஓடி வருகிறா. மலையனூரா ஆங்காரம்மா ஆடி வருகிறா. அம்மா பழுத்த சட அம்மா பழுத்த சட மார்பிலாட பச்சை போன எழுந்தாட பத்தினியால் ஆடி வருகிறார். மலையனூரா உத்தமியால் ஓடி வருகிறார். அந்த பத்தினியால் ஆடி.